வணக்கம் மற்றும் அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் உங்களுக்காக குறைந்த விகிதத்தில் இருக்கிறேன். இந்த வீடு 850 சதுர அடியில் கட்டப்பட்டது. இந்த வீட்டில் 30 அடி சாலை உள்ளது. உங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு ஆவணம் உள்ளது. இது 100 விழுக்காடு தெளிவான தலைப்பு வீடு. வீடு உரிமையாளரால் கட்டப்பட்டது. வீடு 100 விழுக்காடு வாஸ்து படி கட்டப்பட்டது. இந்த வீட்டின் மேல் வங்கிக் கடனும் கிடைக்கிறது. வீட்டில் உள்ள தண்ணீர் தொட்டியும் தனியாக கட்டப்பட்டது. 350 அடி வரை ஆழ்துளை இடப்பட்டது. இந்த வீட்டில் ஒரு கார் மற்றும் 2 பைக்குகளை அந்த பார்க்கிங் இடத்தில் எளிதாக நிறுத்தக்கூடிய வாகன நிறுத்துமிடமும் உள்ளது. வீட்டின் பின்புறத்தில் ஒரு கழுவும் பகுதி உள்ளது மற்றும் படிக்கட்டுகளுக்கு அடியில் ஒரு கழுவும் பகுதியும் உள்ளது மற்றும் மொத்தம் 2 கழுவும் பகுதிகள் உள்ளன. இந்த வீட்டின் பிரதான கதவு மரத்தால் ஆனது. மற்ற கதவுகள் அனைத்தும் சாதாரண கதவுகள். மின்சார கம்பிகள், சுவிட்ச் போர்டுகள் மற்றும் தண்ணீர் குழாய்கள் அனைத்தும் உரிமையாளரால் கட்டப்பட்டன. எனவே நல்ல பொருள் பயன்படுத்தப்பட்டது. 850 சதுர அடியில் இருந்தாலும் வீடு மிக பெரிதாக தெரிகிறது. வீட்டில் மிக பெரிய மண்டபம் வடிவமைக்கப்பட்டிருந்தது. டைனிங் ஹாலும் உண்டு. பாதி திறந்த சமையலறையை அடுத்து ஒரு பூஜை அறையும் உள்ளது. டைனிங் ஹாலிலேயே வாஷ் பேசினும் வழங்கப்பட்டது. இந்த வீட்டில் உள்ள குழந்தைகளின் படுக்கையறையில் இருந்து செட் பேக் பகுதிக்கு ஒரு கதவு வழங்கப்பட்டது. அந்த செட் பேக் பகுதியில் ஒரு வாஷ் ஏரியா உள்ளது. படிகளின் கீழ் கழுவும் பகுதியில் ஒரு வாஷிங் மெஷினை வைக்கலாம். குழந்தைகளின் படுக்கையறை என்று சொல்லலாம், ஆனால் அது மிக பெரியது.
நாம் மாஸ்டர் பெட்ரூமுக்குள் சென்றால் நடுவில் ஒரு பொதுவான குளியலறை உள்ளது. மாஸ்டர் படுக்கையறைக்கு வரும்போது அறை மிக பெரியது மற்றும் மாஸ்டர் படுக்கையறையிலேயே ஒரு இணைக்கப்பட்ட குளியலறை உள்ளது. மேற்கத்திய டேப்லெட் இணைக்கப்பட்ட குளியலறையில் நடந்தது. இது போன்ற குறைந்த பட்ஜெட் வீட்டை நீங்கள் இழக்க விரும்பவில்லை என்றால் இப்போது எங்கள் டெலிகிராம் சேனலில் சேரவும். தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்து உங்களுக்கு எந்த பகுதியில் வீடு வேண்டும் என்று கமெண்ட் செய்யுங்கள். எங்கள் சேனலுக்கு குழு சேரவும் குறைந்த பட்ஜெட்டில் வீடுகளை கொண்டுவரவும் மறக்காதீர்கள்.